ஹை கைஸ், உங்கள் GMS tamizha இன்னைக்கு வந்து என்ன பத்தி பேச போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து திரைப்படம் வந்து சினிமா எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு முந்நூற்றம்பது கோடி, நானூறு கோடி, ஐநூறு கோடி வந்து பட்ஜெட் எடுக்கிறாங்க. அந்த பட்ஜெட் போட்டு எடுக்கிற திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து அதுக்கு மேலே சம்பாதிக்கிறாங்க, என்ன நடக்குது, ஒரு பிஸ்னஸ் எத்திக்கில் வந்து எப்படி நடக்குது அப்படின்றத பற்றி டீட்டெயிலாக வந்து பேச போகலாம். ஏன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்காகட்டும், ஒரு தொழில் முதலீடு செய்கிறவங்களுக்காகட்டும் என்ன நடக்குது அப்படின்றத பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதனால வந்து இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. GMS tamizha வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கணும் மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அவர்கிட்ட சொல்லிக் கொடுத்தவங்க மூலியமா வந்து சார் வாங்க வீடியோக்குள்ள போகலாம். சினிமா துறையில வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஐம்பது வருஷம் ஒரு சாதனை வந்து முறியடிச்சிருக்காரு rajini சார் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்த்துக்கள் சொல்லுங்க நம்ம சேனல் சார்பில். எல்லாரும் உங்களோட வாழ்த்துக்களை வந்து வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா coolie திரைப்படம், இந்த coolie திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து முன்னூத்தம்பது கோடி பட்ஜெட் போட்டிருக்காங்க. முன்னூத்தம்பது கோடி பட்ஜெட்ல வந்து என்னென்ன நடக்குது, என்னென்ன டிரான்சாக்ஷன் நடக்குது, எப்படி வந்து முதலீடு பண்றாங்க, இது வந்து பேங்க் லோன் வாங்குறாங்களா இல்லையா, என்ன நடக்குது அப்படின்னு ஒரு மிகப்பெரிய ஒரு குழப்பம் இருக்கும். ஏன்னா வந்து இந்த திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய வெற்றி அடையும்னு சொல்லிட்டு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இந்த ப இந்த பட்ஜெட் போட்டு என்ன நடக்குது அப்படின்றத பத்தி நம்ம வந்து டீட்டெயில் வந்து பேச போகலாம். ஆக மொத்தத்தில் வந்து பார்த்தீங்கன்னா திரைப்படத்தோட பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா முன்னூத்தி ஐம்பது கோடி ரூபாய் வந்து பட்ஜெட்டா வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணியிருக்காங்க இந்த படத்துக்கு. இப்போ வந்து coolie திரைப்படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னூத்தி ஐம்பது கோடி பட்ஜெட். இப்போ வந்து முன்னூத்தம்பது கோடி நான் வந்து வச்சுதான் பண்றாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கேள்விக்குறி தான். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து முன்னூத்தம்பது கோடி வந்து கையில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி பண்ணுவாங்களான்னு கேட்டீங்கன்னா கேள்விக்குறி. இதுக்கு என்ன பண்ணுவாங்க அப்படின்றத நீங்க வந்து தெரிஞ்சுக்கணும். இதுக்கு முன்னாடி ஒரு திரைப்படம் எடுக்குதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு காம்போனா வருதுன்னு வச்சுக்கோங்களேன். காம்போனா இப்போ வந்து மிகப்பெரிய ஆக்டர் இப்போ வந்து என்ன பண்றேன்னா, இப்போ rajini சார் மாதிரி இருக்கிறாங்களே, அப்போ rajini சார் மாதிரி பெரிய ஆக்டர், பெரிய நடிகர் இதுல வந்து வராங்க. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் லோக்கி லோக்கி வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி வந்து ஒரு நாலு படம் மூணு படம் பண்ணியிருக்காருன்னு வச்சுக்கோங்களேன். அவர் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வெற்றி படமா கொடுத்துருக்கிறாரா, இந்த வந்து பார்த்தீங்கன்னா வெற்றியை வந்து பார்த்தீங்கன்னா தீர்மானிக்கிறாங்க. இந்த படம் வந்து வெற்றி படமா கொடுத்துக்கிறாரா அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானிக்கிறாங்க. இந்த காம்போல வந்து பார்த்தீங்கன்னா லோக்கி வந்து இணையறாருன்னு வச்சுக்கோங்களேன். Lokesh Kanagaraj வந்து இணையறாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுல வந்து rajini சாரை வந்து பார்த்தீங்கன்னா ஹிட்டு ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா சூப்பர் டியூப்பர் ஆகக்கூடிய ஒரு நடிகர். அதுக்கப்புறம் டைரக்டர் டைரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு திரைக்கதை வந்து பார்த்தீங்கன்னா வெளிப்படுத்துற நல்ல ஒரு ஆக்டிவான ஒரு இப்போ வளர்ந்து வரக்கூடிய ஒரு டைரக்டர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு காம்போ வந்துருச்சு. இந்த ரெண்டு காம்போ வந்துருச்சுன்னா அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா யார் வந்து படம் வந்து தயாரிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சன் டிவி வந்து தயாரிக்கிறாங்க. இப்போ வந்து இது மூணுமே பெருசா வந்து லக்கா மாட்டிடுச்சுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த முந்நூற்றம்பது கோடி பட்ஜெட் போடுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். முந்நூற்றம்பது கோடி பட்ஜெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த சன் டிவி வந்து அவ்வளோ டைரக்டா வந்து கொடுக்குமான்னு கேட்டீங்கன்னா இல்லை. இங்க நடக்கக்கூடிய விஷயங்கள் தான் உங்களுக்கு தெரிய வேணும். என்னன்னா இந்த பட்ஜெட் வந்து எப்படி போடுறாங்கன்ற முன்னாடி தெரிஞ்சு பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து என்ன நடக்குது அப்படின்றத பத்தி பார்த்துக்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டர் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா rajini சாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது கோடி இப்போ வந்து நூற்றம்பது கோடி வந்து பார்த்தீங்கன்னா rajini சார் கொடுக்குறாங்க. லோகிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு அப்ராக்சிமேட் தான், நான் வந்து இவ்வளோதான் எக்ஸாக்ட்னு சொல்லலை, ஒரு எக்ஸ் அப்ராக்சிமேட்டு. இப்போ லோகிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கோடி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சைடு ஆக்டர்ஸ்லாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டர்ஸ், ஜூனியர் ஆக்டர்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பது கோடி கொடுத்துருவாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஸ்டண்ட்டு, அந்த மேடையெல்லாம் அனுப்புவாங்க, அந்த இது போடுவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா. இப்போ ஸ்டண்ட் வந்து வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திரைப்படம் உருவாக்குறதுக்கு அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக இருக்கிற மாதிரி அதை உருவாக்குவாங்க. அதுக்கு வந்து ஒரு இருபது கோடி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆச்சு, இரநூறு இரநூத்தம்பது கோடி ஆச்சு. இன்னும் நூறு கோடி இருக்கா? இப்போ நூறு கோடியில் என்ன என்னென்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஆடியோ, ஆடியோவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அனிருத் போட்டிருக்காங்க இல்லையா, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு இருபதுலேருந்து முப்பது கோடின்னு வச்சுக்கோ. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அனிருத்துக்கு அங்கே போயிடும். மீதி இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எழுபது கோடி. முந்நூற்றம்பது கோடியில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூறு இரநூறு இரநூத்தம்பது, இதில் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது இரநூத்தி எழுபது. இப்போ இருக்கிறது மீதி எழுபது கோடி இருக்கு இல்லையா. எழுபது கோடியில் வந்து பார்த்தீங்கன்னா விஎஃப்எக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. விஎஃப்எக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஒரு இது ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா நேச்சுரலாக வந்து கம்ப்யூட்டரில் இது வந்து டிசைன் பண்ணுறது. இப்போ வந்து ஏஐன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா விஎஃப்எக்ஸ்ன்னு சொல்லிட்டு ஒரு கிளாரிட்டியாக குவாலிட்டியாக இருக்கும், அதை எடிட் பண்ணுறது. அதுக்கு ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதுலேருந்து நாற்பது கோடி. மீதி வந்து ப்ரொமோஷன், இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது கோடி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதுதாங்க நடக்கக்கூடிய விஷயங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பட்ஜெட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோதான் பட்ஜெட்டாக போடுவாங்க திரைப்படத்துக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றம்பது கோடி காலி. சரியா? முந்நூற்றம்பது கோடி காலியில் வந்து பார்த்தீங்கன்னா மீதி எப்படி வந்து பார்த்தீங்கன்னா திரைப்படம் வந்து சேல் பண்ணுறாங்க, இவ்வளோ செலவு பண்ணிட்டாங்களே. நாமளாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பொருள் மேலே இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய் போடும்போது நம்மளுக்கு அந்த லாபம் வருமா வருமா வருமான்னு சொல்லிட்டு நம்ம வந்து யோசிச்சிட்டே இருப்போம். ஆனால் பட் வந்து அந்த லாபமே நம்மளுக்கு வந்து கிடைக்காது. இதுக்கப்புறம் என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து இந்த இந்த காம்போ முடிஞ்சு இல்லையா, அந்த காம்போ வருது இல்லையா, அந்த மூணு பேர் சேர்ந்து ஒரு காம்போ வருது இல்லையா, இதுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இப்போ வந்து Satellite ன்னு ஒன்று வந்து நம்ம டிவிலாம் பார்க்குறீங்க இல்லையா, அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து முதலீடு பண்ணுவாங்க ஒருத்தர். அதுக்கப்புறம் யார் பண்ணுவாங்கன்னா OTT, ஓடிடியில் வந்து இது பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் ஓடிடியில் வரும்போது நிறைய காம்படேட்டர் இருப்பாங்க. அது ஓடிடியில் இது நெட்ஃப்ளிக்ஸு, அமேசான், இந்த மாதிரி இப்போ எக்ஸ்ட்ரா வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா OTT பிளாட்ஃபார்மத்தில் வந்து இருப்பாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கணும் அப்படின்னா Satellite டு உள்ள உள்ள ஒருத்தர் வந்துட்டாரு, சரியா, OTT உள்ள வந்துருச்சு. அதுக்கப்புறம் ஆடியோ, ஆடியோக்கும் உள்ள வந்துருச்சு. இப்போ மூணு பேர் உள்ள வந்துட்டாங்க. இப்போ வந்து எவ்வளோ ஒரு இதுக்குன்னு ஒரு பட்ஜெட் ஒதுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ Satellite வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இது இருக்குதுன்னு வச்சுக்கோ. மிகப்பெரிய எதுக்கு Satellite கொடுக்குறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த டிவி சேனல்லாம் இருக்கு இல்லையா, டிவியில் போடுவாங்க. உங்களுக்கு எக்ஸாம்பிளுக்கு Sun T V, K T V, Vijay T V, இந்த மாதிரி கலைஞர் டிவி, இந்த மாதிரி எல்லா எக்ஸ்ட்ரா இருக்கிற டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா Satellite பார்ட்னராக வந்து வாங்குவாங்க. இப்போ அந்த திரைப்படம் வாங்கும்போது இவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு நூறு கோடி வந்து Satellite வாங்கும், OTT வந்து ஒரு நூற்றம்பது கோடிக்கு OTT வாங்கும், ஆடியோ வந்து ஒரு முப்பது கோடிக்கு வந்து ஆடியோ வந்து சேல்ஸ் ஆகும். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து Satellite வந்து பர்மிஷன் இவங்க வந்து இவ்வளோ கொடுத்துட்டு இது வந்து பார்த்தீங்கன்னா படம் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடியே போடுற பிளானு இவங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. இப்போ வந்து இவங்களோட பட்ஜெட் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது இரநூத்தம்பது முப்பது வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தம்பது எண்பது கோடி இரநூத்தி ஐம்பது கோடி வந்து பார்த்தீங்கன்னா படம் உருவாக்குறதுக்கு முன்னாடியே இவங்க காம்போ இது பண்றோம் அப்படின்னு சைன் ஆன உடனே இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிடுவாங்க. சரியா? இவங்களும் ஒரு டர்ம்ஸ் வச்சிருப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஒரு படம் வந்து ஸ்டார்ட் பண்ணி ரெண்டு வருஷம் முடிக்கிற அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆறு மாசத்துல இவ்வளோ, இந்த ரெண்டு ஆறு மாசத்துல இப்படின்ற மாதிரி தான் பிளான் போடுவாங்க. ஆனா பட் வந்து ஆல்ரெடி சேலை வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி எண்பது கோடி வந்து சேலை முடிஞ்சு போச்சு. இப்போ இருக்கிறது அவங்களுக்கு பட்ஜெட் என்ன பார்த்தீங்கன்னா எழுபது கோடி. இந்த எழுபது கோடி என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி இன்னும் நடக்கும், என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதை வந்து அதர் ஸ்டேட்ல வந்து பார்த்தீங்கன்னா சேல் பண்ணுவாங்க. அதர் ஸ்டேட்ல வந்து பார்த்தீங்கன்னா டப்பிங் பண்ணுவாங்கல்ல, டப்பிங் பண்ணி வீடியோ படம் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க தேட்டரில். அப்போ வந்து அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு முப்பது கோடி சாதாரணமாக வந்து உள்ளே வந்துடும். முப்பது கோடி வந்துருச்சுன்னா அவங்களுக்கு மீதி இருக்கிறது எவ்வளவு? இப்போ இரநூத்தி ஐம்பது முப்பது வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி பத்து கோடி வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேல் ஆயிடுச்சு, சேல்ஸில் வந்துடும். சரியா? ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா சேல்ஸ் மீதி இருக்கிறது இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது கோடி இருக்கு. இப்போ நாற்பது கோடி எப்படி எடுப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நாற்பது கோடி வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா படம் வந்து ரிலீஸ் ஆகுதுன்னு வச்சுக்கோ. இந்த நாற்பது கோடிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து கலெக்ஷன் டே ஒன் இப்போ என்ன பண்ண நிறைய பேர் போடுவாங்க டே ஒன்ல டே ஒன்ல வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது கோடி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு விளம்பரப்படுத்துவாங்க. டே டூவில் நாற்பது கோடி பாக்ஸ் ஆஃப் கலெக்ஷன். அதே வந்து ஆல்ரெடியே வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இது நாற்பதை வந்து ஆல்ரெடி மூணாவது நாள் வருது அப்படின்னா இது வந்து அறுபது கோடியா கலெக்ஷன் ஆயிடுச்சு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்போ நான் எக்ஸாம்பிளாக சொல்றேன் தோராயமா, இது வந்து எக்ஸாக்டாக கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதே வந்து நூறு நூற்றம்பது கோடி வந்து கலெக்ஷன் ஆயிடுச்சு. இப்போ அவங்களுக்கு தேவை எவ்வளோ கோடி? நாற்பது கோடி. நாற்பது கோடியில் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றம்பது கோடி வந்து கலெக்ஷனாக வந்துருச்சு அப்படின்னா இப்போ பேலன்ஸ் இருக்கிறது நாற்பது பர்சன்ட் நூற்றி பத்து கோடி வந்து லாபம், நூற்றி பத்து கோடி லாபம். அப்போ இவங்க வந்து என்ன பண்றாங்கன்னா இந்த காம்போல யார் வந்து சம்பாதிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த சன் டிவின்னு இருக்கிற நிறுவனம் வந்து என்ன பண்றாங்க, நூத்தி பத்து கோடி ஒரு படம் எடுக்கிறேன்னு சொல்லி ஸ்டார்ட் பண்ணி அந்த காம்போ வந்து இணைச்சி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா சம்பாதிக்கிறாங்க. அதுவும் வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு மூணு நாள்ல சொல்றேன். இப்போ வந்து திரைப்படம் ரிலீஸ் ஆகி ஒரு மூணு நாளே வந்து பார்த்தோன்னா நூத்தி பத்து கோடி வந்து ஒரு ஆவரேஜா சொல்றேன். இது வந்து எக்ஸாக்டா ஒரு வந்து முன்ன பின்ன நான் வரல. ஆனால் பட் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் வந்து நூற்றி பத்து கோடி வந்து சம்பாதிக்கிறாங்க. இப்போ வந்து இந்த நூற்றி பத்து கோடியை வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த திரைப்படத்துக்கு வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்றாங்க. இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சர்க்குலர்ல நடக்கக்கூடிய விஷயம். இந்த வந்து திரைப்படம் வந்து நடிக்கிறாங்க. ஒரு இப்பெல்லாம் நினைக்கலாம், என்னப்பா rajini சாருக்கே வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கோடி கொடுத்துட்டாங்க, லோகிக்கு வந்து ஐம்பது கோடி கொடுத்துட்டாங்க, இந்த மீதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கம்மி கம்மியாக கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, இவங்க வந்து வர வரனால எல்லா இடத்துலையும் வந்து சேல் நடக்கும். சேல் நடக்கிறனால வந்து என்ன பண்ணுவாங்கன்னா இவங்களுக்கு ஐயா கொடுத்துட்டு இந்த OTT வந்து இழுப்பாங்க. எதுக்கு? இந்த O T T இருக்கு இல்லையா, Satellite O T T இந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு இவங்க இருக்கிறனால இவங்களுக்கு வந்து பார்த்தோன்னா பெனிஃபிட், நம்மளுக்கு இவங்களுக்கு வந்து என்ன பார்த்தீங்கன்னா யூசர் வந்து டெய்லி பார்க்கறனால அவங்களுக்கு வந்து ரெவன்யூ வரும். அதனால இது கொடுத்து வாங்கிடுறாங்க. இதுதான் கூட நடக்கக்கூடிய விஷயம். நம்ம வந்து என்ன பண்ணுவோம், பேங்க்குக்கு இவங்க போக மாட்டாங்க, எதுவும் செய்ய மாட்டாங்க, இவங்க வந்து கடனே வாங்க மாட்டாங்க. இதுலயும் ஒரு சில இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இது சேல் ஆகலை, இது சேல் ஆகலை அப்படின்னா மட்டும் நீங்க வந்து மிகப்பெரிய ஒரு லாக்கில் ஆயிருவீங்க. இப்போ வந்து ஒரு திரைப்படமோ எடுக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ இந்த சன் டிவி இல்லை, இந்த காம்போல வந்து ரெண்டு பேருமே இல்லை, வேற ஏதோ ஒரு புதுசாக ஒரு ஒரு காம்போல வராங்க அப்படின்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்கு மூ மூணு பேரை நம்பி யாருமே வந்து இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணல அப்படின்னா நீங்க போடுற பட்ஜெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்க தான் பொறுப்பேற்றுக்கணும். சரியா? இது வந்து நடக்கக்கூடிய விஷயங்கள், பிசிக்கலாக நடக்கக்கூடிய விஷயங்கள். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திரைப்படம் வந்து அவ்வளோ பட்ஜெட் போட்டு எடுத்து இவங்க வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வெற்றி பெற்றா இத்தனை கோடி வந்து லாபம் எடுக்கலாம், தோல்வி அடைஞ்சா இதை வந்து இதுக்குள்ள போயிடுவாங்க. இந்த வீடியோ பற்றி என்ன நினைக்கிறீங்க கருத்து வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஜிஎம் தமிழை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இது தவிர வேற என்ன வீடியோ வேணும்னு சொல்றது வந்து சொல்லுங்க. அந்த வீடியோவில் நெக்ஸ்ட் வீடியோல வந்து சந்திக்கலாம்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். நெக்ஸ்ட் வந்து சந்திக்கலாம். பாய்.